ஹலோ மக்களே, welcome Welcome to நம்ம சேனல். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலைகள் வந்து எப்படி வந்து அடித்து நெவுத்தி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லைங்க மக்களே. நம்ம வந்து திருச்செந்தூருக்காக தான் ஒரு பிளான் போட்டிருந்தோம். திருச்செந்தூர் போகிறதுக்காக. நல்ல வேளை நம்ம போகலை. போயிட்டு பாதி வழியோடு நம்ம வந்து ரிட்டன் ஆகியாச்சு. போயிருந்தோம் அப்படின்னா நம்ம நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்க முடியாதது ஒன்று. அங்கே இருக்க மக்கள் வந்து ரொம்ப பாவம். எவ்வளோ மழை, நைன்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்செந்தூர் இந்த ஏரியாவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கனமழை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பாதி தூரம் அருப்புக்கோட்டையை தாண்டியாச்சு. தாண்டிட்டு ரிட்டன் வந்து நம்ம கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா திரும்ப ரிட்டன் மதுரைக்கே நம்ம வந்து கிளம்பிட்டோம். நம்ம போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா மழை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நியூஸுமே இல்லை. ஸோ நம்ம கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் நியூஸ் வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிட்டன் வந்தாச்சு. வந்துட்டு நம்ம மதுரையில் இருக்க சுவாமிகள்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. பட் அங்கே இருந்த மழை வந்து எனக்கு கிடை கிடைச்ச கிளிப்பிங்ஸை வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் மதுரையிலையும் மழை, அந்த மழையிலேயே நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வந்தோம். எவ்வளோ மழை இருக்குன்னு பாருங்கள். திருச்செந்தூர் சைடு யாராவது போயிருந்தீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவிகள் அங்கே இருக்க மக்களுக்கு செய்யுங்க. நான் நான் வந்து வீடியோஸில் வந்து பார்த்துருந்தேன். ஐயப்ப சுவாமி பக்தர்கள் வந்து போன இதில் பார்த்தீங்கன்னா அந்த பேருந்து வந்து ஒன்று வந்து பின்னாடி டயர் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இறங்குனதாக வந்து நான் வந்து ஒரு வீடியோ வந்துருந்துச்சு, நான் பார்த்துருந்தேன் நியூஸில். ரொம்ப ஒன்று ஒன்றையும் பார்க்கும்போது ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம இருந்த கோவிலில் மக்கள் சொன்னதை நான் கேட்டது என்ன அப்படின்னா, தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இதாயிருச்சு. அதுவும் இல்லாமல் ரயில்வே மேலே ரயில்வேக்கு அந்த ஒயர் வந்து எல்லாம் கட் ஆகிருச்சு. அதனால ரயில் எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க, அங்கங்கே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்ம கூட இருந்த ராஜஸ்தான்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க கூட ரிட்டர்ன் போக முடியாமல் இங்கேயே ஸ்டே பண்ணி சாட்டர்டே தான் வந்து கிளம்புறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே எல்லாம் இதாயிருச்சு. ரோட்டில் மரம் வந்து விழுந்து ரோடு பிளாக் ஆயிருச்சு. நிறைய வந்து மின் கம்பங்கள்லாம் வந்து கீழே விழுந்தெல்லாம் உடஞ்சிருச்சு. வீடு வந்து ஒரு வீடே விழுந்தது. எல்லாமே வந்து நான் வந்து நியூஸில் பார்க்கும்போது பார்க்குறக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு மக்களோட நிலமை. அந்த டைமில் நம்ம அங்கே போயிருந்தோம், நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிச்சு பார்த்தோம். ஸோ அதனால் எந்த ஒரு இதாக இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே நம்மளும் வந்து செக் பண்ணோம். நியூஸில் வந்து அப்படி எதுவுமே சொல்லலை, லைட்டான மழைன்னு தான் நம்மளும் நினச்சி போனோம். பட் வந்து ஓவர் மழை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சதையும் உடனே நம்ம யூட்டர்ன் போட்டு நம்ம திரும்பியாச்சு. நம்ம வந்து பாதி வழியிலேயே திருப்பியாச்சு. ஸோ ப்ராப்ளம் எதுவும் இல்லை, நம்ம சேஃபாக வந்தாச்சு.
அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க மக்களோட நிலைமைகள் வந்து நைன்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னை விட டபுள் மடங்கு அதிகமாக இருக்குது. சென்னையில் கூட ஃபிஃப்டி டூ சம்திங் தான். பட் அங்கே வந்து நைன்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் மழை. கடல் வந்து கடல் அதுவும் இல்லாமல் தாமிரபரணி ஆறுலாம் பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்ட நியூஸில் வந்து எப்போவுமே வந்து அதாவது வந்து நாலாயிரம் கன அடி தண்ணி வந்துக்கிட்டு இருந்த இதில் பார்த்திங்கன்னா இப்போ தாமிரபரணி, பாபநாசம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு லட்சம் தண்ணி வருது, கனஅடி தண்ணி வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தண்ணி எல்லாமே ஆறு நம்பினதால் அங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே இதை வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துருச்சா வந்ததாக வந்து நான் வந்து கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் சரியாக தெரியல. பட் வந்து நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து லாரி எல்லாமே வந்து நம்ம போட் அடிச்சுட்டு போகிற மாதிரி அடிச்சுட்டு போகிறது அப்படி நிறைய நியூஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் நியூஸ் ப்ரெஸ்ஸில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பாவம். உணவுகள் வந்து வழங்க முடியாமல் ஹெலிகாப்டர் மூலமாக கொண்டு வந்து உணவு வந்து மக்களுக்கு கொடுக்க முடியாமல் தவிச்ச இது எல்லாமே வந்து நம்ம நியூஸில் வந்து ஷேர் பண்ணாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து மக்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்க. யாருமே வந்து ரொம்ப சேஃபாக இல்லாமல் அந்த தண்ணியில் வந்து இறங்காதீங்க. சேஃபாக இருக்கிற மாதிரி இருந்தால் உள்ளே இறங்கி மக்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. அப்படி உங்களால் முடியலை அப்படின்னா அங்கே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்து ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்லுங்கள். சேஃபாக இல்லாமல் நீங்கள் வந்து இதில் உள்ளே இறங்காதீங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு நம்மளால் சொல்ல முடியும். திருச்செந்தூர் போகக்கூடிய மக்கள் வந்து இன்னும் ஒரு ஒரு சில நாட்களுக்கு வந்து தள்ளி வச்சு மறுபடியும் போக போனால் பெட்டர்ன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஐயப்ப பக்தர்கள் தான் வந்து ரொம்ப அதிகம். ஐயப்ப சுவாமிக்கு போயிட்டு திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் இதெல்லாம் சுவாமி பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வர்ற வழின்னு சொல்லி அவங்க வர்றாங்க. அவங்க தான் ரொம்ப சிரமப்படுறாங்க, சிரமத்துக்கு வந்து உள்ளே வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நியூஸ் கிடைக்கிற வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சில நாட்களுக்கு வந்து போகாமல் அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து போய் திரு திருச்செந்தூர் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். சாமி எங்கேயும் போக மாட்டார், அங்கே தான் இருப்பார். ஸோ எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப சேஃபாக இருங்க. கரண்ட் எல்லாமே இப்போ வந்து அங்கே கட் பண்ணிட்டாங்க. கரண்ட்டு கம்பம் எல்லாமே வந்து விழுந்து பிளாக் ஆயிருச்சு. ஸோ அதெல்லாம் சரி செய்கிற வரைக்கும் மக்கள் கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இதுதான் வந்து நான் சொல்ல வந்தது வீடியோவில். பட் ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப இதாக இருக்குது. கடலே வந்து ரோட்டில் போகிற ரோட்டில் இருக்க மாதிரி இருக்குது. நமக்கு பார்க்குறதுக்கு வந்து காமெடியாக தெரியலாம். பட் அங்கே அதை அங்கே இருந்து மக்கள் அதை ஃபீல் பண்ணுற அந்த இதுதான் வந்து ரொம்ப பரிதாபமான நிலையாக இருக்குது. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாமே வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. மதுரையில் கூட வந்து மழை இப்படியே தான் பேஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அங்கே இது கிடையாது. பட்டு திருச்செந்தூர், தூத்துக்குடி இது எல்லாமே வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட ஏரியாவாக ஆயிடுச்சு. ரெட் அலர்ட் கொடுத்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க. ஸோ மக்கள் அங்கே வந்து இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருங்க, ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்க, நீங்கள் சேஃபாக இருங்க. இது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க அந்த ஆறு தான். அதுதான் வந்து இது பண்ணியிருந்தோம். நான் வந்து போன டைமுக்கு முந்தின டைம் போனப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் சுத்தமாக வறண்டு போய் கிடந்தது இந்த ஆறு. இப்போ இவ்வளோ தண்ணி போகுது. இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்ச நாள் வந்து மக்கள் வந்து இன்னொரு ஒரு வாரம் ஒரு சில நாட்களுக்கு வந்து திருச்செந்தூர் போகாமல் அங்கே இருக்கக்கூடிய வேலை அங்கே இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யறதுக்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. அங்கே போய் க்ரௌடாக இது பண்ணீங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் வந்து பாதுகாக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்ச நாள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு போங்க. இதுதான் வந்து நான் சொல்ல வந்த இந்த வீடியோவில். என்னால் முடிஞ்ச கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணி என்னால் முடிஞ்ச உதவி மக்களுக்கு போய் சேர்ற வரைக்கும் இது வந்து ஒரு இதாக இரு ப்ரிகாஷனாக வீடியோவாக இருக்கட்டும். தயவு செஞ்சு இவ்வளோ மழை பெய்யறதால வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க. I think இது வந்து லேட்டாக அப்லோட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. எனிவே எப்படி இருந்தாலும் வந்து மக்கள் சேஃபாக இருங்க. எங்கே போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டி முக்கியம். எதாக இருந்தாலும் ப்ரிகாஷனாக ஏதாவது எடுத்துகிட்டு போயிருங்க. ஆர் தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஏரியாவுக்கு நீங்கள் போக வேணாம், ரிட்டன் வந்து திரும்பிடுங்க. நம்ம இன்னொரு நாள் கூட சாமி போகக்கூடிய வேலைகளை வந்து பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் நான். I think இங்கேயே இவ்வளோ மழை பெய்யுது. அங்கே பெய்யும்போது நம்ம இப்போ இருக்கும் மழை பெய்யாமல் இருக்கும்போதே நமக்கு எவ்வளோ குளிர். அந்த மழையிலும் அந்த தண்ணிக்குள்ளேயும் மக்கள் நடந்து போட் போட்டு போகிறாங்க. அவங்களோட நிலைமைகளை கொஞ்சம் ஒரு செகண்ட் நினச்சி பாருங்கள். அதோட ஃபீல் வழி உங்களுக்கு புரியும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you, take care.